இன்னும் எட்டு மாத காலம் தான் இருக்குது. அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு மாத காலம் ஏற்கனவே போயிட்டுது. எதுக்காக கொடுக்குறாங்க? உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் எண்ணி கொடுக்கல. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர இருக்குது. அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு உங்களுடைய ஓட்டு அவர்களுக்கு தேவை. இந்த குடும்ப தலைவருடைய ஓட்டு அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுகவுக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த ஆயிரம் ரூபாயை இப்ப கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஆக இதை மக்களை ஏமாற்றுகின்ற செயல், இன்றைக்கு ஏழை எளிய தாய்மார்களை ஏமாற்றுகின்ற செயல். ஏன் அப்பவே கொடுத்துருக்கலாம்ல? நீங்க ஏற்கனவே இருபத்தி ரெண்டு மாதம் கழிச்சு தான் இந்த ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் கொடுக்குறீங்க. அப்பவே கொடுத்திருந்தா கிட்டத்தட்ட இவங்களுக்கு மீதி இருக்கிற எஞ்சி இருக்கிற முப்பத்தி ரெண்டு மாதத்திற்கு கிடைச்சிருக்கும். ஆக முப்பத்தி ரெண்டு மாதத்திற்கு கிடைக்காது போனதற்கு காரணம் திமுக இருக்கின்ற சந்தர்ப்பவாத அரசாங்கம். நம்ம ஏழைகளுக்காக கொடுக்கவில்லை, அவர்களுக்காக உங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க என்பதை நீங்க எண்ணி பார்க்க வேண்டும். இது மாநகராட்சி பகுதி. இந்த மாநகராட்சி பகுதியில் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி இதில் பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வரி உயர்த்திட்டாங்க. கொஞ்சம் நஞ்ச வரி கிடையாது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் எந்த வரியும் உயர்த்த மாட்டோம் என்று உறுதி உறுதி கொடுத்துட்டு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுட்டு இப்போ கடைக்கு நூத்தி ஐம்பது சதவீதம் வரி. நீங்க ஆயிரம் ரூபாய் ஏற்கனவே கடை கடை வரி செலுத்திட்டு இருந்தீங்களா ஆண்டுக்கு, இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்த வேணும். வீட்டுக்கு நூறு சதவீதம் வரி அதிகப்படுத்திட்டாங்க. நீங்க ஆயிரம் ரூபாய் வீட்டு வரி கட்டலாம், இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கட்ட வேணும். குடிநீர் வரி உயர்த்திட்டாங்க. போதாததுக்கு குப்பைக்கு வரி போட்டாங்க. குப்பைக்கு வரி போட்டுக்கிட்ட அரசாங்கம் தேவையா? அதை கூட விட்டு வைக்கல. ஆக வரி மேல் வரி போட்டு மக்களை மிகப்பெரிய துன்பத்துக்கு ஆளாக்கின அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. மின்சார கட்டணம் தான் சொல்றாரு தம்பி. மின்சார கட்டணத்தை மின்சாரத்தை தொட்டா தான் ஷாக் அடிக்கும். மின்சார கட்டணத்தை கேட்டாவே ஷாக் அடிக்குது. அப்படிப்பட்ட மின் கட்டண உயர்வு, கடுமையான மின் கட்டண உயர்வு. நீங்க பார்த்தீங்கன்னா முதல் கட்டமா மூணு வருஷத்துக்கு முந்தைய ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின் கட்டணம் உயர்த்திட்டாங்க. வருட வருடம் அஞ்சு வருஷம் மின் கட்டண உயர்வு. இப்போ மூணு ஆண்டுல பதினஞ்சு சதவீதம் உயர்த்திட்டாங்க. ஆக ஐம்பத்தி ரெண்டு பிளஸ் பதினஞ்சு அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க.